சொன்ன மாதிரி பெர்கோலாஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நான் சொன்னேன். இதோட பர்பஸ் என்னன்னா சன்லைட்டையும் மழை தண்ணியும் உள்ளே கொண்டு வரணும். இது கீழே நம்ம பிளான்டர் பாக்ஸ் வச்சுக்கலாம். பிளான்டர் பாக்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னா இதுல இருந்து நமக்கு ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் ஆகி நம்மளோட லிவிங்னஸ் வந்து ஏஜ் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்காக இந்த ஒரு ட்ரெண்டை வந்து கொண்டு வந்தாங்க. ஃபில்டர் வந்து எப்பவுமே ஆர்வம் சொல்லி உள்ளே வைப்போம். ஸோ இந்த வீட்டுக்கு வெளியிலேயே ஃபில்டர் வச்சிருக்கோம். அப்படி நம்ம வெளியில வச்சிருக்கும் போது இங்கேயே ஃபில்டர் ஆகி தான் நமக்கு வாட்டர் டேங்க் மேலே தண்ணி மேலே ஏறும். ஸோ அதை ஃபில்டரான வாட்டர் தான் நம்மளுக்கு வரும். காவேரி வாட்டர் ப்ரொவிஷன்ஸும் இருக்கிறதுனால இந்த வீடு 2 in 1 purpose water line இங்கே ஃபுல்ஃபில் பண்ணுது. ஸோ சிட்டி லிமிட்ல ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு லே அவுட்ல அமைஞ்சிருக்கிற ஒரு வீடு. பட் இந்த லே அவுட் ஃபுல்லாகவே ஃபுல்ஃபில்லாக வீடுகள் ஆயிடுச்சு. ஸோ அதில் இருக்கிற இந்த வீட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வியூவர்ஸ், வெகு நாட்களுக்கு அப்புறம் நான் உங்கள் இன்ஜினியர் வைரவேல். இது எங்கள் ஊர் கும்பகோணம். கும்பகோணத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. அந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் தான் இந்த வீலாக்ல நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போறீங்க. ஸோ இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் நம்ம கும்பகோணத்தில் செட்டி மண்டபம்ன்ற லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. தாறுமாறாக அமைஞ்சிருக்கிற இந்த பங்களா டைப் வீட்டோட பிளாட் ஏரியா 2100 ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் பில்டிங் Built up area 2250 square ஃபீட்டில் 3 BHKன்ற டைப்பில் வேற லெவலில் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் ஜானகி நகர் லேஅவுட்டுடைய நேம். இது ஃபுல்லாக ஃபுல் ஃபில்லுடு. இதில் இருக்கிற வீடுகள் எல்லாமே கட்டி சேல் பண்ண வீடுகள். பங்களா டைப்பில் ரோ ஹவுஸாக வேற லெவலில் எக்ஸலண்ட்டாக எலிகண்டாக பண்ணியிருக்கோம். ஃபுல் ஃபில்லுடு. இதில் இருக்கிற வீடுகள் எல்லாமே கட்டி சேல் பண்ண வீடுகள். பங்களா டைப்பில் ரோ ஹவுஸாக வேற லெவலில் எக்ஸலண்ட்டாக எலிகண்டாக பண்ணியிருக்கோம். ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் இன்ஜினியர் வைரவேல். இது உங்கள் வீடு வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனல். ஸோ இன்னைக்கு நம்ம நிற்கிற இடம் என்னோட சொந்த ஊர் கும்பகோணம். எல்லா ஊரில் உள்ள மக்களுக்கும் அவங்களுடைய கனவு இல்லங்களை வடிவமைத்து அவங்களுக்கு கனவு நனவாக்கியிருக்கோம். ஏன் என்னோட சொந்த ஊர்ல உள்ள மக்களுக்கு நான் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு என்னோட சொந்த ஊர் கும்பகோணத்துக்கு வந்திருக்கேன். அந்த லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீட்டோட வீலாக தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சைட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் நம்ம கும்பகோணம் செட்டிமண்டபம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஒரு VVIP area, Janaki நகர் அப்படின்ற ஒரு விஐபி கேட்டட் கம்யூனிட்டியில ஒரு லக்ஸுரியான ஒரு 3 BHK வில்லாவை தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி கம்ப்ளீட்டாக ரெண்டு சைடும் ரோல கார்ஸாக நிற்கிது. ஸோ கார்ஸ் இருந்தாலும் வீடுகள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வீடுகள். இதில் எதுவுமே காலி பிளாட் இல்லை. கம்ப்ளீட்டாக இது சோல்ட் அவுட் ஆன ஒரு ஏரியாவில் ஒரு வீடு இன்னைக்கு பார்க்குறோம். Plot area 2100 square feet, building built up area G+1 சேர்த்து 2250 ஸ்கொயர் ஃபீட்டில் லக்ஸுரியாக கட்டியிருக்கோம். 5 வருஷத்து வீடு. அதோட வீலாக தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
இந்த கார் கேட்டு நம்ம வந்து இப்போ கிராஸ் பண்ணுறோம். கிராஸ் பண்ணும் போதே ஒரு பாசிட்டிவான ஒரு வைபு. அது ஏன் அப்படின்னா, என் தலைக்கு நேராக மேலே பார்த்தீங்கன்னா இது பெர்கோலாஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பெர்கோலாஸோட கான்செப்ட் என்ன, அதோட ஒர்க் என்னன்னா, டைரக்டா நம்மளுக்கு சன்லைட்டை உள்ளுக்குள்ளே கொண்டு வர்றது தான் இதோட வேலையே. பட் இது ஓப்பன்ல இருந்தாலும் இதோட கான்செப்ட் இதுதான். வீட்டுக்குள்ள ஹாலில் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது எலிவேஷனுக்காகவும் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே பாலிகார்பனேட் ஷீட் போட்டு க்ளோஸ் பண்ணதுனால அதுலேருந்து தண்ணி, மழை தண்ணி வராது. பட் சன்லைட் நமக்கு கீழே வரும். ஸோ இந்த ரெண்டு சைடும் நம்ம பிளான்டர் பாக்ஸ் வச்சோம்னாக்கா அந்த பிளான்ட்ஸ் வந்து நல்லா க்ரோ ஆகும். ஸோ இந்த கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. இதில் பெரிய ஒரு இனோவா கிறிஸ்டா கூட நீங்கள் வந்து தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம். இது நம்ம பார்க்கிங்லேருந்து ஒரு ஸ்டெப் ஏறுற மாதிரி ஒரு கிரானைட் கெர்பு கொடுத்து ஒரு வாக்வே வருது. ஸோ இந்த இடம் வந்து நமக்கு ஒரு விக்கெட் கேட் வந்து தாராளமாக கொடுக்கலாம். விக்கெட் கேட் நம்ம கொடுக்குறோம்னா கார் கேட்டு தனியாகவும் விக்கெட் கேட் வந்து தனியாகவும் வரும். தேவைப்பட்டால் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அந்த விக்கெட் கேட் வழியாக நம்ம நேராக லாபிக்கு போகிறோம். லாபிக்கு போகிறதுக்கு ஒரு 3 ஸ்டெப்பு வந்து கொடுத்துருக்கோம். இதில் இந்த வாலை பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கிரானைட் கருப்பு கொடுத்து நோசிங் பண்ணியிருக்காங்க. இது நமக்கு எலிவேஷனாகவும் ஒரு அழகுக்காகவும் அப்படின்ற மாதிரியும் இல்லாமல் ஒரு சிட்டிங் பெஞ்சு, ஒரு சோஃபா போடுறதுக்கு தேவையில்லை, நம்ம டைரெக்டாக அதில் உட்காந்துக்கலாம். ஸோ இது வழியாக இந்த லாபி வழியாக நம்ம கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னா டைரெக்டாக ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட டோர் 5 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணினாலும் இந்த டோரோட குவாலிட்டியை நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் பெருசாக பண்ணாமல் இருந்தாலும் நல்ல ஒரு 2 இன்ச்சு அகலத்தில் திக்னஸில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ராஜநிலைன்னு சொல்றது பேருக்கு ஏற்ற மாதிரியே ராஜநிலையாகவே இருக்கு, நல்ல ட்ரெண்டியாகவும் இருக்கு. இதை தாண்டி நம்ம ஹால்குள்ள வரோம். இந்த ஹால் வந்து ஸ்கொயர் டைப்ல ட்ரெண்டியா இப்போ இருக்கிற கரண்ட்ல இருக்கிற ட்ரெண்ட் வந்து ஸ்கொயர் டைப் ஹாலு. அதை 5 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்கன்றது ஒரு சிறப்பம்சம். இதுல பெருசா ஃபால் சீலிங் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இல்லைனாலும் இந்த ஃபேன்ல இருந்து இதுல கொடுத்துருக்கிற அந்த லைட், வால் மவுண்ட் லைட்டா இருக்கட்டும், எல்லாம் வந்து ரொம்ப டீசெண்டாகவும் ஃபர்ஸ்ட் கிளாஸாகவும் இருக்கு. இந்த ஹால்ல இருந்து நம்ம இந்த கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்தளவுக்கு 1 BHK தான். ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு டைனிங்கு. அதை தாண்டியும் நம்ம மாடிப்படியும் வீட்டுக்குள்ளேயே கொடுத்துருக்கிறதுனால இது டியூப்ளெக்ஸ்ன்னு சொல்றோம். இந்த ஸ்டயர் கேஸ்க்கு கீழே உள்ள இந்த ஏரியாவை ஒரு ஸ்டோர் ரூமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ஒரு கீழே ஒரு கபோர்டு கொடுத்துருக்கோம். இன்வெர்டருக்கான ப்ரொவிஷனையும் மாடிப்படிக்கு அடியிலேயே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஸ்டோர் ரூமை நம்ம பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம இந்த ஆர்ச் என்ட்ரன்ஸ் வழியா உள்ள என்ட்ரானோம் அப்படின்னா டைனிங் டேபிள் வருது. இது டைனிங் ஏரியா. டைனிங்ல இருந்து ஃபார்வர்டில் உள்ள போனோம் அப்படின்னா இதுல இந்த டைனிங்கை பொறுத்தளவுக்கு ஒரு டேபிள் போட்டு 6 பேர் உட்காந்து தாராளமாக சாப்பிட்ற அளவுக்காக ஸ்பேசியஸாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க அந்த பிளானு. இதில் இருக்கிற வுட் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக சிமெண்ட் ஸ்லாபோ கடப்பா ஸ்லாபோ கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளைவுட் மைக்கா யூஸ் பண்ணியே பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம டைனிங் பக்கத்துலேயே ஒரு டக்ட் ஒன்று கொடுத்து நான் வெளியில சொன்ன மாதிரி பெர்கோலாஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நான் சொன்னேன். இதோட பர்பஸ் என்னன்னா சன்லைட்டையும் மழை தண்ணியும் உள்ள கொண்டு வரணும். இது கீழே நம்ம பிளான்டர் பாக்ஸ் வச்சுக்கலாம். பிளான்டர் பாக்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னா இதுல இருந்து நமக்கு ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் ஆகி நம்மளோட லிவிங்னஸ் வந்து ஏஜ் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்காக இந்த ஒரு ட்ரெண்டை வந்து கொண்டு வந்தாங்க. அது இப்போ பெரும்பாலும் பண்றது இல்லை. ஆனால் இந்த வீட்டில் பண்ணியிருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸான விஷயம். ஸோ இதில் வாஷ் பேஷன் ஒன்று கொடுத்துருக்கோம். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்குறது கிச்சன். இது கம்ப்ளீட்டாக modular kitchen with accessories, complete accessories. இதுலேயும் எதுவுமே உங்களுக்கு சிவில் ஒர்க் கிடையாது. எல்லாமே கபோர்டு வுட் ஒர்க் பூராவுமே பார்த்தீங்கன்னா பிளைவுட் மைக்கா வச்சு நல்ல லைஃப். 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண மாடுலர் கிச்சன் வந்து இப்போ பண்ணியிருக்கிற மாதிரியே ஹெல்த்தியா இருக்குன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் போட்டு பண்ணியிருக்காங்க. இந்த அக்சசரிஸ்லாம் நீங்க பார்க்கலாம். மாடுலர் கிச்சனுக்கான அக்சசரிஸ், இதுல சிமினிக்கான ப்ரொவிஷன்ஸ். இந்த இடத்துல ஒரு ஹோல் கொடுத்துருக்கிறது வந்து கிச்சன்ல இருந்து நம்ம ஆர்ச் ஓப்பன் வழியா இல்லாம கிச்சன்ல ப்ரொடியூஸ் பண்ண ஃபுட்டை வந்து இது வழியா நம்ம வந்து சர்வீஸ்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஸோ இதுல கொடுத்துருக்கிற சிங்க்குமே எஸ்எஸ் சிங்க்கு. மெயின்டெனன்ஸ் நம்ம இப்போ க்ளீன் பண்றதுக்கு ஒரு 1 வீக் டைம்ல எக்ஸலண்டா பண்ணிடலாம். இது வழியா நம்ம ரியர் டோர் நம்ம அப்புறம் பார்ப்போம். முதல்ல பெட்ரூம் போய் பார்த்துருவோம். இந்த வீட்டோட ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு மாஸ்டர் பெட்ரூமா நம்ம பார்க்குறோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் வாஸ்துபடி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் 13க்கு 13 சைஸ்ல எக்ஸாக்டா ஸ்கொயரா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால நம்மளுக்கு பாக்குறதுக்கு இது ரெக்டாங்கிளா தெரிஞ்சாலும் தெரியறதுக்கு காரணம் என்னன்னா இந்த 2 அடி அகலத்துல நம்ம கபோர்டோட வுட் ஒர்க் நம்ம பண்ணியிருக்கிறதுனால நமக்கு இது ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி தெரியுது. பட் இந்த கபோர்டு இல்லாம பார்த்தோம்னா இந்த ரூமோட சைஸ் 13க்கு 13 ஸ்கொயர் டைப்பு. இதோட வுட் ஒர்க் தான் இந்த வீட்லயே ஹைலைட்டு. இதுல எங்கேயுமே நம்ம சிவில் ஒர்க்கோ கடப்பா ஒர்க்கோ நம்ம பண்ணல. கம்ப்ளீட்டா இது வுட் ஒர்க்லேயே பண்ணி பிளைவுட் மைக்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எக்ஸலண்டா பண்ணியிருக்கோம். இது நமக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு சொல்லலாம், இல்லை ஹேங்கர் நம்ம மாட்டி இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது டாய்லெட்டுடைய டோர். இந்த மாதிரியான ஒரு பட்ஜெட் house, அதாவது சைஸ் சின்னதாக உள்ள ஒரு பிளாட்ல ஒரு 2000 சதுரடியில் பண்ற வீட்டுக்கெல்லாம் டாய்லெட்டுக்கெல்லாம் உட்லேயே டோர் போடணுன்ற அவசியம் இல்லை, பிவிசிலேயே போட்டு போயிடலாம். குவாலிட்டின்ற ஒரு விஷயத்தினால 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட டோராக இருந்தாலும் இது புதுசாக போடலை. அதோட ஹெல்த் எப்படி இருக்குன்றத பாருங்க. ஒரு க்ளீன் பண்ணிட்டு ஒரு பெயிண்டிங் பண்ணிட்டோம்னா கிளாஸாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுல என்ன ட்ரை ஏரியா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த western closet area, wash basin area நம்ம ட்ரை ஏரியாவை நம்ம சொல்றோம். ஏன் அப்படின்னா அது கீழே ஒரு ஸ்டெப் இறங்குனோம்னா அது வெட் ஏரியா. வெட் ஏரியா அப்படின்னா நமக்கு ஷவர் ப்ரொவிஷன்ஸ், கெய்சர் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம குளிக்கும் போது மட்டும்தான் நம்ம கால் நனையும். அதனால இது வெட் ஏரியானும். கீழே நம்ம வாஷ் பேஷன் யூஸ் பண்றதோ இல்லை டாய்லெட் போறதுக்காக நம்ம வந்து வெஸ்டர்ன் கிளாஸட்டை யூஸ் பண்றதோ பார்த்தோம்னா நமக்கு வந்து இது ட்ரை ஏரியா. ஸோ தண்ணி நிறைய பேர் காலில் படுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஸோ அதுக்காக இதை ட்ரை ஏரியா வெட் ஏரியாவை பிரித்து கொடுத்துருக்கோம். இதில் 7 ஃபீட் ஹைட் வரைக்கும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல் ஒர்க் பண்ணியிருக்கோம். So ventilator with exhaust ஃபேனும் இருக்கு. இதில் உள்ள ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஹை பிராண்ட் தான் உங்களுக்கு. ஸோ இது காம்பேக்டா இருந்தாலும் லக்ஸுரியான ஒரு டாய்லெட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ மாடி படி வழியா நம்ம மேலே வந்தோம் அப்படின்னா ஒரு லேண்டிங்கு, அந்த லேண்டிங் வழியா மாடியில இருக்கக்கூடிய இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது நமக்கு ஒரு ஹெட்ரூம் ப்ரொவிஷன் மேலே கவர்டா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதில் ஃபிக்ஸடா ஒரு கிரில் கொடுத்து அதில் ஃபிக்ஸடா ஒரு விண்டோவும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அது மூலியமா நம்மளுக்கு பகல்ல நல்ல லைட்டிங்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த ஹேண்ட் ரயில் வந்து SS hand rail, granite tread ஃபுல்லாக போட்டிருக்கோம். கிரானைட்லேயே படி ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். லேண்டிங்லேயும் உங்களுக்கு கிரானைட் ஃப்ளோரிங்கே கொடுத்துருக்கோம். வித் ஹாஃப் நோசிங்கோட க்ளீனாக கொடுத்துருக்கோம். வாங்க நம்மளோட இன்னொரு மாஸ்டர் பெட்ரூமுக்கு போகலாம். ஸோ இந்த டோர் நம்ம ரூம் டோரை நம்ம வந்து டிசைன் டோர்னு சொல்லுவோம். ஸோ இது சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்கு. அது வழியாக நம்ம உள்ள வந்தோம்னா ஒரு பேசேஜை தாண்டினதும் நம்மளுக்கு ஒரு கீழே நம்ம பார்த்த மாதிரியே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் சேம் சைஸ்ல வித் வேட்ராப் ப்ரொவிஷன்ஸோட. ஸோ இதில் காட்டு போட்டிருக்கோம். காட்டு சுற்றி நம்மளுக்கு நடந்து போகிறதுக்கான வே நம்மளுக்கு வழி வந்து கிடைக்குது. அந்த அளவுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய வுட் ஒர்க்கை பொறுத்தளவுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பிளைவுட் மைக்காலே பண்ணியிருக்கோம். இதுல எதுவுமே வந்து நமக்கு சிமெண்ட் ஒர்க்கோ கடப்பா ஸ்லாப் ஒர்க்கோ கிடையாது. கம்ப்ளீட்டா இது வந்து ஃபுல்லி வேர்ட்ராப்ன்றது வுட் ஒர்க்லேயே பண்ணியிருக்கோம் வித் பிளைவுட் மைக்கா, MDF கூட கிடையாது. ஸோ இதெல்லாம் ரொம்ப கிளாஸாக இருக்கும். ஸோ இது ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கிறதுக்கு இந்த வேர்ட்ராப்பும் உங்களுக்கு ஒரு உதாரணம். பக்கத்துலேயே உங்களுக்கு சைடில் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரூம்ல அட்டாச்சு டாய்லெட்டும் அடங்கியிருக்கு. ஸோ இதுல இந்த அட்டாச் டாய்லெட்லையும் பார்த்தீங்கன்னா டோர் நம்ம PVC door கிடையாது, கம்ப்ளீட்டா உட்டன் டோர் தான்.
இந்த டாய்லெட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ட்ரை ஏரியா வெட் ஏரியா அப்படின்னு தனித்தனியாக நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். இதுல என்ன ட்ரை ஏரியா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த western closet area, wash basin area நம்ம ட்ரை ஏரியாவை நம்ம சொல்றோம். ஏன் அப்படின்னா அது கீழே ஒரு ஸ்டெப் இறங்குனோம்னா அது வெட் ஏரியா. வெட் ஏரியா அப்படின்னா நமக்கு ஷவர் ப்ரொவிஷன்ஸ், கெய்சர் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம குளிக்கும் போது மட்டும்தான் நம்ம கால் நனையும். அதனால இது வெட் ஏரியானும். கீழே நம்ம வாஷ் பேஷன் யூஸ் பண்றதோ இல்லை டாய்லெட் போகிறதுக்காக நம்ம வந்து வெஸ்டர்ன் கிளாஸட்டை யூஸ் பண்ணுறதோ பார்த்தோம்னா நமக்கு வந்து இது ட்ரை ஏரியா. ஸோ தண்ணி நிறைய பேர் காலில் படுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஸோ அதுக்காக இதை ட்ரை ஏரியா வெட் ஏரியாவை பிரித்து கொடுத்துருக்கோம். இதில் 7 ஃபீட் ஹைட் வரைக்கும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல் ஒர்க் பண்ணியிருக்கோம். So ventilator with exhaust fan இருக்கு. இதில் உள்ள ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஹை பிராண்ட் தான் உங்களுக்கு. ஸோ இது காம்பேக்டாக இருந்தாலும் லக்ஸுரியான ஒரு டாய்லெட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வாங்க, டெரஸ் வழியா ஒரு ப்ரைவேட்டான ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூமையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த ரூம் வழியா வெளியில வந்துட்டோம். அந்த ரூம் வந்து நமக்கு சேஃப்டியா இருக்கும். அது டோர் லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸோ வெளியில நம்ம போகணும் அப்படின்னா இந்த ரியர் டோர் வழியா நம்ம வெளியில வந்தோம்னா ஒரு ரூம் இருக்கு. இது கெஸ்ட் ரூம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த ரூமுக்கும் நமக்கு சேம் டைரக்ஷன்ல தான் டோர் இருக்கு. ஸோ இந்த ரூமையும் நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த ரூமுக்கும் சேம் டைப்ல உங்களுக்கு டாய்லெட் ப்ரொவிஷனும் உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் ப்ரொவிஷனும் இருக்கு. இந்த ரூமையும் நீங்க பாருங்க. இந்த வீட்டோட ஓப்பன் டெரஸ் ஏரியா. இந்த டெரஸ் வந்து நமக்கு ஃப்ரண்ட்ல பால்கனியோட ஃபீல் நமக்கு கொடுக்குது ஈவினிங் டைம்ல. ஸோ இது வழியா நம்ம பார்த்தோம்னா இதுல எவ்வளவு வீடுகள் இருக்கு, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு, எல்லாம் பங்களா டைப்ல இருக்கு. விவிஐபி ஏரியான்றது நீங்க பார்க்கும்போதே தெரியுது. ஸோ இதுல நம்ம இந்த ஹெட்ரூம் ஏரியா வந்து நமக்கு டேப்பர் ரூஃபு. ஸோ மழை தண்ணி கண்டிப்பா உங்களுக்கு அதுல ட்ரைன் ஆயிடும். ஸோ லோவர் சைடில் உங்களுக்கு ட்ரைன் ஆகிடும். அது ஒரு எலிவேஷன் கான்செப்ட்லேயும் போயிடுது. இந்த ஜாலிஸை பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பேரப்பட் வால் கீழே வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் காஸ்ட் எஃபெக்டிவாக இந்த ஜாலிஸை வச்சு ஒரு டிசைனாக பண்ணியிருக்கோம். இதில் இந்த பேரப்பட் வாலில் முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பேரப்பட் வால் வழியாக நமக்கு வந்து மழை தண்ணி வந்து செவுரு வழியாக லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. அது வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் தெரியுதுங்க இல்லையா, இந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து இந்த கோவில் சுவர்கள் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த சொதை வேலைன்னு சொல்லுவாங்க, அதுல பண்ற மாதிரி சிவில் ஒர்க்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ இது மேலே பார்த்தீங்கன்னா 1.5 அடி செவுரு மாதிரி தெரியுது. பட் இது 3/4 அடி செவுரு தான். அதில் 3/4 அடிக்கு இந்த மாதிரியான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது அழகுக்காக அப்படின்னு நினைப்பாங்க, பட் இது அழகுக்காக மட்டும் கிடையாது. ரெயின் வாட்டரோட சீப்பேஜ் இந்த செவுரு வழியா இறங்கி ஸ்ட்ரக்சரை என்றைக்குமே கொலாப்ஸ் பண்ணாது, ஸ்ட்ரக்சரை என்றைக்குமே டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ அதுக்காக இந்த டைப்ல பண்ணியிருக்கிறது மேலும் கூடுதலான ஒரு சிறப்பம்சம் பார்க்குறோம் அப்படின்னா இது ஒரு ரியர் டோரு. ரியர் டோர் தாண்டதும் சேஃப்டி கேட்டுன்னு ஓரலாக சொல்றதை விட இதை தள்ளவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப வெயிட்டான கேட்டா இருக்கு. ஸோ இந்த கேட்டை தாண்டி நமக்கு சேஃப்டி இருக்கணுன்ற தேவை இருக்காது. அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ஒரு எம்எஸ்ல கேட்டு கொடுத்துருக்கிறது இந்த வீட்டுக்கு பாதுகாப்புன்ற விதத்துல நல்ல சிறப்பம்சம். ஸோ இது நம்ம வீட்டுடைய பேக் சைடு ஏரியா. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான்டேஷன் எல்லாமே தெரியுது. வாஸ்துப்படி செப்டிக் டேங்க் வாயு மூலையில கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்கோட கெப்பாசிட்டி 12,000 லிட்டர்ஸ் இருக்கிறதுனால 15 வருஷத்துக்கு நீங்கள் க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ஸோ இங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கிறது காரிடார் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காரிடார்ல நம்ம அந்த பாத்திரம் கழுவுறது, வெளியில சம்திங் மற்ற ஒர்க் பண்றது, வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக கொடுத்துருக்கோம். இதையும் தாண்டி நம்ம கீழே சிமெண்ட் பிளாட்ஃபார்ம் போடாம பேவர் பிளாக் போட்டிருக்கோம். ஏன் பேவர் பிளாக் போட்டிருக்கோம்னா, பேவர் பிளாக்கோட இன்பிட்வீன் கேப்ல நம்ம ரெயின் வாட்டர் ஃபுல்லாக இறங்கி கிரவுண்டில் ஸ்ப்ரெட் ஆகணுன்றதுக்காக பேவர் பிளாக்ன்ற கான்செப்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் 5 வருஷம் கழிச்சும் முன்னாடி வச்சிருந்த மரக்கன்றுகள்லாம் மரமாயி நல்லா தரமாக நிற்கிது. போர்வெல்ன்றது எக்ஸாக்டாக சனி மூலையில் இருக்கு. இந்த ஏரியாவில் காவேரி ரிவர்லேருந்து நம்ம வீடு கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்கிறதுனால காவேரியோட ஈல்டு நம்மளுக்கு இங்கேயும் கிடைக்கும். 100 அடி வரைக்கும் நம்ம வாட்டர் லெவல் ரீச் பண்ணிடுவோம். 100 அடியிலிருந்து இன்னொரு 100 அடி வரைக்கும் போர் போட்டோம் அப்படின்னா லைஃபுக்கு தண்ணி ப்ராப்ளம் இல்லை. இப்போ வரைக்குமே தண்ணி ப்ராப்ளம் இல்லை. நம்ம ஃபில்டர் வந்து எப்போவுமே ஆர்வம்னு சொல்லி உள்ளே வைப்போம். ஸோ இந்த வீட்டுக்கு வெளியிலேயே ஃபில்டர் வச்சுருக்கோம். அப்படி நம்ம வெளியில வச்சிருக்கும் போது இங்கேயே ஃபில்டர் ஆகி தான் நமக்கு வாட்டர் டேங்க்கு மேலே தண்ணி மேலே ஏறும். ஸோ அதை ஃபில்டரான வாட்டர் தான் நம்மளுக்கு வரும். காவேரி வாட்டர் ப்ரொவிஷன்ஸும் இருக்கிறதுனால இந்த வீடு 2 in 1 purpose water line இங்கே ஃபுல்ஃபில் பண்ணுது. ஸோ இந்த வீட்டில் போட்டிருக்கிற பிளம்பிங் லைன்லாம் பார்த்தீங்கன்னா இது நமக்கு ஒரு யூபிவிசி அப்படின்ற கான்செப்டில் போட்டிருக்கிறதுனால 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பைப் லைனும் இப்போவும் பல பலன் இருக்கு. இதை நம்ம பிவிசியில் போடுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு லைஃப் ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துலலாம் வந்து உதிர்த்து போயிடும். ஸோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். இந்த லைன் போடுறதுக்கான கிளாம்ஸ் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல் கிளாம்ப் வச்சு you clamp வச்சு பக்காவாக பண்ணியிருக்கோம். ஸோ இது நமக்கு மெயின்டெனன்ஸ் பெருசாக இருக்காது. இந்த வீடு ரெனோவேஷன் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு 1 வீக் ஆர் 10 டேஸில் கம்ப்ளீட்டாக ஒர்க்கு முடிஞ்சு கம்ப்ளீட்டாக நமக்கு சேலுக்கு வந்துடும். இந்த வீடோட ஏஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 5 இயர்ஸ் ஓல்டு house. ஸோ ரீசன்காக சேல் பண்ணுறோம். ஸோ இந்த வீட்டை பற்றின மேலும் தகவல்கள் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வரப்போகிற தை மாதத்துக்குள்ளே இந்த வீடு கம்ப்ளீட்டாக ஒர்க்கு முடிஞ்சு கிரகப்பிரவேசம் ஆகும் அப்படின்ற ஒரு நல்ல அடிப்படையில் நல்ல எண்ணத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மேலும் வீடுகள், வீட்டு மனைகள், ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னாலும் நம்மளுடைய வீடு வீட்டுமனை சந்தை social media pages like YouTube, Facebook, Instagram, இது எல்லா பேஜஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது மூலிமா உங்களுடைய ஊரில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தேவைப்பட்ட பிளாட்டுகள், வீடுகள் அனைத்தும் உங்கள் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். நன்றி, வணக்கம்.